இன்று மகாலய அமாவாசை. வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும். இந்த மகாலய அமாவாசை டைமில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வாங்க. அது காசி, ராமேஸ்வரம் அது மாதிரி நீர்நிலைகளில் வந்து போய் குளிச்சுட்டு அங்கே அங்கேயும் செய்கிறவங்க இருக்கிறாங்க. சில பேர் வீட்டிலையே பண்ணுவாங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவாங்க. இந்த எள் தண்ணி வீட்டில் தெளித்து விடுவாங்களாம். இது என்னென்னா முன்னோர்களுடைய இது வந்து மகாலய அமாவாசை டைமில் நம்மளை விட்டு பிரிந்தால் அன்பு உள்ளங்களுக்கு நினச்சி அவங்கள நினச்சி நம்ம அவங்களுக்கு விரும்பம், அவங்க என்னென்ன விரும்பி சாப்பிடுவாங்க அதெல்லாம் வந்து படையலாக கூட வைப்பாங்க. என்னை விட்டு பிரிஞ்ச எங்கள் அம்மா, அப்பா, அஹிம்சா இந்த மூணு பேருக்கும் தினம் தினம் நினச்சிக்கிட்டே தான் இருப்பேன். எந்த நேரமும் நினைப்பில் தான் இருப்பேன். சரின்னு இந்த நாட்களில் இப்போல்லாம் செய்யும்போது ரொம்ப மனசு ரொம்ப வேதனையாக உரு உருக்கமாக ஆகிப்போகுது. அது எங்கள் அப்பா கடைசி நேரத்தில் உடம்பு நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் என்னென்ன சாப்பிட்ணுமோன்னு எல்லாம் லிஸ்டெல்லாம் எழுதி வச்சார். வாங்கி யூஸ் பண்ணலாம், ட்ரை ஃப்ரூட்ஸு எல்லாம் நல்லா ச சக்தி கிடைக்கும் உடம்புக்குன்ட்டு. இப்போ நான் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்கள் அப்பா நினச்சாரு, ஆனால் செய்ய முடியாமல் திடீர் மறைவாக போயிடுச்சு அவருக்கு. ஒவ்வொரு இதுவும் வாழ்க்கை அது மாதிரி தான் ஆகிப்போகுது. ஆனால் மனசு நம்ம அன்பு வைக்கிறதுனால அவங்கள நினச்சி நம்ம உருகற வேண்டியதாக இருக்குது. சில பேர் சொல்கிறாங்க ரொம்ப அன்பு வைக்கக்கூடாது, ஏனோ தானோ அப்படி இப்படி இருக்கணும் அன்ட்டு. ஆனால் நமக்கு மனசுன்னு இருக்கிறதுனால அன்பு ஊற்றெடுத்து பெருகணும்னு சொல்லுவோம். அதே மாதிரி எங்கள் அப்பா மேலே, எங்கள் அம்மா மேலே, அஹிம்சா மேலே, எல்லார் மேலேயும் அன்பு தான்.
இது எங்கள் அப்பா சாப்பாடு சாப்பிட்ற தட்டு. இது எங்கள் அம்மா வரும்போது இந்த தட்டை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு என்கிட்ட சொல்கிறாங்க, இது உங்கள் அப்பா சாப்பிட்ற தட்டு, அங்கேயே வண்டியில் வச்சு ஸ்டீல் பாத்திரம் எல்லாம் விற்பாங்க. அப்படி நிறைய சாமான்லாம் வச்சு எடுத்துன்னு வருவாங்க. படப்பையிலிருந்து புஷ்பகிரிக்கு கொண்டு வருவாங்க தோட்டத்துக்கே. அங்கே எங்கள் அப்பா பார்த்துட்டு இதை வாங்கியிருக்கிறாரு அவர் சாப்பிட்றதுக்காக. அவருக்கு இதில் தான் சாப்பாடு வச்சுக்கிட்டு சாப்பிடுவார். அதை வந்து எங்கள் அம்மா என்கிட்ட வரும்போது இந்த தட்டையை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எடுத்துகிட்டு வந்து சொல்கிறாங்க, இது உங்கள் அப்பா சாப்பிட்ற தட்டு அன்ட்டு. அது எப்படி பாருங்கள், ஆச்சரியமாக இருக்குது. எங்கள் அப்பா சாப்பிட்ற தட்டு என்கிட்ட எடுத்துன்னு வந்து எங்கள் அம்மா சேர்த்துட்டாங்க. எங்கள் அம்மா சாப்பிட்ற தட்டும் என்கிட்ட எடுத்துன்னு வந்து சேர்த்துட்டாங்க. இயற்கை எப்படி எல்லாம் பண்ணியிருக்கு பாருங்க. இப்போ அவங்களுடைய நினைவாக நான் வந்து அதில் தான் வந்து படையல் வைக்கிறதா மாதிரி பொசிஷனு. ம் இதை அவங்களுடைய நினைவாக அதில் அவங்களுக்கு விருப்பமானதெல்லாம் வச்சு படையல் பண்ணுறது. இது எப்படி இயற்கை பாருங்கள். அவங்க வரும்போது எல்லாம் கொண்டு வந்து என்கிட்ட சேர்த்து நான் தான் இதெல்லாம் பண்ணணுன்ற மாதிரி நினப்பில் அவங்க செஞ்ச மாதிரி அமைஞ்சிடுச்சு பாருங்கள். ம் இது அஹிம்சா ரொம்ப விரும்பி சாப்பிடுவார், எங்கள் அம்மாவும் சாப்பிடுவாங்க. இதை அப்படியே வறுப்பேன் நான், எனக்கு தெரியாது இது கட் பண்ணி வறுக்கணும்னு சொல்லிட்டு எண்ணெயில். அப்போ வறுக்கிறதுக்கு முன்னாடி ஏன்னா அப்படியே காட்டாக இருக்கும், அப்படியே சாப்பிட்டா. அஹிம்சா தான் சொல்லுவார், அம்மா நடுவில் பிச்சு போட்டியான்னு கேட்பார். நான் ஏதோ யோசனையில் பிச்சு போடாமல் அப்படியே போட்டுடுவேன். ஐயோ இல்லையேன்னுவேன். பிச்சு போடணுன்றது இது செய்யும் போதெல்லாம் அஹிம்சா சொன்னது ஞாபகம் வரும். நடுவில் இப்போல்லாம் நடுவில் பிச்சு போடுறேன் இப்போது. ம் அவர் இருக்கும்போது ஆசைப்படும் போது அதை செய்ய முடியாமல் போயிடுச்சு. இது முளைக்கீரையும் அரைக்கீரையும் சேர்ந்த இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. ரொம்ப பியூராக அப்படியே இதுவாக பண்ணியிருக்கேன். அதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷு கீரை. இது வந்து எங்கள் அம்மாவுடைய ஸ்பெஷல். கத்திரிக்காய் வந்து வறுவல் இன்னும் கொஞ்சம் நல்லா வறுப்பாங்க எண்ணெயில். இதை வந்து பச்சை மிளகாவும் இஞ்சியும் சேர்த்து அரைச்சி தாளிக்கும் போது பூண்டு போட்டுடுவாங்க. அதை வந்து இதில் போடுவாங்க. மிளகாத்தூளெல்லாம் கிடையாது, இஞ்சி பச்சை மிளகா அரைச்சி இதில் போட்டு நல்லா ஃப்ரை ஃப்ரை பண்ணுவாங்க. சூப்பராக இருக்கும் இது. இன்னும் நல்லா ஃப்ரை ஃப்ரை பண்ணும் ஆக்சுவலாக, இன்னும் கொஞ்சம் எண்ணெய் போட்டு. இதில் முந்திரி பருப்பு அதெல்லாம் போட்டு செஞ்சுருக்கேன். இது எங்கள் அப்பாவோட ஃபேவரேட்டு. இதோட இந்த ஊறுகாய் காலி, இதுதான் கடைசி ஊறுகாய், இதோட முடியுது. இது எங்கள் அம்மாவோட தட்டு, எங்கள் அம்மா சாப்பாடு சாப்பிட்ற தட்டு இது. அவங்க ஞாபகார்த்தமாக எங்கள் அம்மாவுடைய தட்டு வந்து என்கிட்ட தான் இருக்குது. இயற்கை அந்த மாதிரி வழிவகுத்து கொடுத்துருக்கு. எங்கள் அம்மா சாப்பாடு சாப்பிட்ற தட்டு என்கிட்ட இருக்கிற மாதிரி இயற்கை வந்து வழிவகுத்து கொடுத்துருக்கு. இப்போ வந்து இது ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த உலர்ந்த பழங்கள் கணக்கு. இது வந்து ப்ளூபெர்ரி ப்ளூபெர்ரி வந்து நம்பர் ஒன் ஆன்டி ஆக்சிடென்ட். இது ஆப்ரிகாட். ஆப்ரிகாட் வந்து கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லா வேலை செய்யும். இது ரோஸ்பெர்ரி. இது வந்து அக்ரூட்டு, பிஸ்தா, பாதாம். இது இதுலேயே வந்து புது வெரைட்டியாக வந்திருக்கு. இது செர்ரிஸு, இது சன்ஃப்ளவர் சீடு, இது வந்து இது பேரிச்சம்பழம், கொஞ்சம் பெருசு இது லாங்.
இது பூசணி விதை, இது வந்து வெள்ளரி விதை, இது வந்து வாட்டர் மெலன் சீட்ஸு, இது வந்து ஏலக்காய். ஆக்சுவலாக இதெல்லாம் நல்லா கழுவிட்டு சுத்தமாக ரெண்டு தடவை கழுவிட்டு அதுக்கப்புறமா ஊற போட்டு காலையில் நல்லா ம மிக்சியில் போட்டு அரைச்சி அப்படியே சா குடித்தோன்னா சூப்பராக வேலை செய்யும் உடம்புக்கு. எல்லா விதமான விட்டமின்ஸும் மினரல்ஸ் எல்லாமே நமக்கு தேவையானது, உடம்புக்கு தேவையானது எல்லாம் இதில் இருக்குது. நோய் வராமல் தடுக்கும், நல்ல எதிர்ப்பு சக்தியை உருவாக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது.
இந்த
செவன் எயிட் சிக்ஸு
எங்கள் அப்பாவுடைய ஃபோட்டோவில் எங்கள் அப்பாவுடைய அண்ணனுங்க பெரியப்பா அவங்க எல்லாருமே இருக்கிறாங்க.
நம்பர், இதுவும் செவன் எயிட் சிக்ஸு, இதுவும் seven eight six,
right சைடில் பெரிய பெரியப்பா, அதுக்கப்புறமா இந்த பெரியப்பா, அது மாதிரி எல்லாருமே கூட பிறந்தவங்க.
seven eight six,
தம்பி ஒருத்தர் ராதாகிருஷ்ணன்ட்டு.
seven eight six,
நான் வந்து இதை முடிச்சுட்டு காக்காவுக்கு சாப்பாடு வச்சா எக்கச்சக்க காக்கா வந்து சாப்பிட்டுச்சு ஒரே அடியாக.
seven eight six, இதுவும் seven eight six. Seven eight six number ரொம்ப ரேர் நம்பருன்றாங்க.
அது சில பேர் வச்சாங்கன்னா காக்காவே வராது.
அது எப்படி எவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்க.
நான் வச்சா என்னன்னு தெரியாது, வச்ச உடனே காக்கா அங்கே வந்து நல்லா சாப்பிடும்.
ஏற்கனவே எத்தனையோ மாற்றிருப்போம், நமக்கு தெரியாமல் எத்தனையோ மாற்றி எவ்வளோ அது பார்க்காமலே எவ்வளோ கொடுத்துருப்போம். இப்போ பார்த்ததுனால இவ்வளோ நம்பர்ஸு கிடச்சிருக்கு.
எப்பவுமே இந்த அளவுக்கு காக்காக வந்தது கிடையாது. ஒரே அடியாக எக்கச்சக்க காக்கா வந்து ஆச்சரியப்பட்டேன் நானே.
எங்கள் அப்பாவுடைய ஃபோட்டோவில் எங்கள் பெரியப்பாங்க, எங்கள் சித்தப்பா, எங்கள் அப்பாவுடைய அக்கா மூத்தவங்க எல்லாம் இருக்கிறாங்க மொத்தம் பேரும். அவங்க பேர் சத்தியம் சொல்லிட்டு மேக்கப் மேனு, நாலு தடவை நந்தி அவார்டு வாங்கினவர். உயிரோடு இருக்கும்போதே இந்த ஃபோட்டோவில் இருந்தார். கடைசியில் அவர் உயிர் போன அப்புறமா இப்போ இங்கே இருக்கிறவங்க யாருமே உயிரோடு இல்லை. வெள்ளரிக்காய் ஜூஸ் உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெள்ளரிக்காய் ஜூஸு. இந்த தண்ணி வந்து முக்கடல் சங்கமிக்கிற கன்னியாகுமரி தண்ணி, காசி தண்ணி, காசி கங்கா வாட்ரு, அலகாபாத்தில் எடுத்த தண்ணி, ராமேஸ்வரத்தில் இருபத்தி ரெண்டு தீர்த்த கிணறுகள்லேருந்து எடுத்துகிட்டு வந்த தண்ணி, அப்புறம் அங்கே கடப்பாவில் பாபாஜி அவங்க கிணத்துல இருந்து எடுத்துட்டு வந்த தண்ணி, இவ்வளோ தண்ணி வந்து இதில் மிக்ஸ் ஆகிருக்கு.
இதுவும் காசி தண்ணி தான். இது இருக்கு பாருங்க, அது அங்கே இருக்கிறது அதுவும் காசியில் எடுத்த கங்கா கங்கா வாட்டர். இது ராமேஸ்வரத்துலேருந்து எடுத்துன்னு வந்த தண்ணி பாருங்க, அப்படியே இருக்கு பாட்டில். ரெண்டு பாட்டில், ஒரு பாட்டில் யாருக்கு, ஒரு பாட்டில் அப்படியே ஓப்பன் பண்ணல, அப்படியே. இது இருபத்தி ரெண்டு கிணறுங்களில் எடுத்துன்னு வந்த தீர்த்த தண்ணி. நிறைய பேருக்கு இன்னும் கூட இருக்குது, நிறைய இன்னும் இன்னொரு கண்டெய்னர்லேயும் ஃபுல்லாக இருக்குது. ஃபுல்லாக ட்ரை ஃப்ரூட்ஸு. இது ட்ரை அத்திப்பழம். இது மிச்சம் எல்லாம் ஃபுல்லாக பாதாம், பிஸ்தா, அக்ரூட், ஆப்ரிகாட். ஆப்ரிகாட்டு கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லது. செர்ரிஸு, அப்புறம் இந்த இதெல்லாம் சீட்ஸு, அந்த வெள்ளரி சீடு, இந்த பூசணிக்காய் விதை, இது வந்து பூசணிக்காய் விதை, இது வந்து சன்ஃப்ளவர் சீடு, இது வந்து வாட்டர்மெலன் சீடு. இதெல்லாம் உடம்புக்கு குளிர்ச்சி, உடம்பு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், இதெல்லாம் ஆன்டி ஆக்சிடென்ட், எதிர்ப்பு சக்தியை உருவாக்கும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது கொஞ்சம் பெருசு உடம்புக்கு. அது இதெல்லாம் வந்து ரொம்ப சக்தியை கொடுக்கும். கீரை, அரைக்கீரையும் முளைக்கீரையும் சேர்த்து செஞ்சு கத்திரிக்காய் பொரியல், இதெல்லாம் இதெல்லாம் போட்டு ஒரே அடியாக காக்காங்கெல்லாம் எவ்வளோ வந்து சாப்பிட்டுச்சு பாருங்கள். சில பேர் வச்சாங்கன்னா காக்காங்க வராது, கா காக்கான்னு கத்துவாங்க. நான் வச்ச உடனே எக்கச்சக்க காக்கா வந்து சாப்பிட்டுச்சு.